தத்துவம் தைதை தத்தினம் தைதை
நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
தாந்தையர் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ரத்தம் தெய்தே ரத்தினம் தெய்தே தாந்தையர் பச்சிகளாம் அம்மே பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்தே ரங்குதம்மா.
தத்துவம் தைதை தத்தினம் தைதை தாந்தையர் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ரத்தம் தெய்தே ரத்தினம் தெய்தே தாந்தையர் இச்சையுள்ளோ ரெண்டே மணிப்பூராக்கள் மணிப்பூராக்கள் இசைந்து கவி வந்து பாடுதம்மா.
தத்துவம் தைதை தத்தினம் தைதை தாந்தையர் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ரத்தம் தெய்தே ரத்தினம் தெய்தே தாந்தையர் மாடைப்புறா ரெண்டு மயிலினங்கள் மயிலினங்கள் மதனகவி வந்து பாடுதம்மா.
தத்துவம் தைதை தத்தினம் தைதை தாந்தையர் பச்சை நிற ரெண்டு கிளையினமா மயிலினமா பரணருகே கதிர் வையீதுவார்.
அப்படி சொல்லு ஆமான் சொல்லு தாந்தையர் மாடைப்புறா ரெண்டு குயிலினங்கள் குயிலினங்கள் மதனகவி வந்து பாடுதம்மா.
தத்துவம் தைதை தத்தினம் தைதை தாந்தையர் தென்னாட்டு அடடா குயிலினங்கள் கிளிகள் ரெண்டு தெம்பாங்கு வந்து பாடுதுவார்.
ரத்தம் தெய்தே ரத்தினம் தெய்தே தாந்தையர் கண்ணங்கரே ரெண்டு காகங்களும் காகங்களும் காட்டுக்கோழி ரெண்டு பச்சிகளும்
தத்துவம் தைதை தத்தினம் தைதை தாந்தையர் வடநாட்டு காமா பறவை ஒன்று பறவை ஒன்று வழிமாறி வந்து நிற்கிதுவார்.
ரத்தம் தெய்தே ரத்தினம் தெய்தே தாந்தையர் கொஞ்சங்கிளி ரெண்டு மைனாக்கலாம் மைனாக்கலாம் கொத்தி கொத்தி அங்கே தின்னுப்போம்.
தத்துவம் தைதை தத்தினம் தைதை தாந்தையர் தூரத்திலே அடடா கூடுகட்டு கூடுகட்டு தூக்கணங்கூருவிகளே.
ரத்தம் தெய்தே ரத்தினம் தெய்தே தாந்தையர் வள்ளியுடு நல்ல பாகங்கண்டு பாகங்கண்டு பாங்குடனே சென்று காவல் செய்ய.
தத்துவம் தைதை தத்தினம் தைதை தாந்தையர் கண்ணங்களே ரெண்டு காகங்களே காகங்களே கணுக்கணுவாய் கதிரை கொய்யுதுவார்.
ரத்தம் தெய்தே ரத்தினம் தெய்தை தாந்தையர் அன்ன செய்து அந்த பரன் மீது பரன் மீது அதங்கிலியால் வனத்தை நாடுகின்றாள்.
தத்துவம் தைதை தத்தினம் தைதை தாந்தையர் இச்சையுள்ள ரெண்டு மணிப்பூராவா மணிப்பூராவா இசைந்து கவி வந்து பாடுதுவார்.
அப்படி சொல்லு. ஆமான் சொல்லு. தாந்தையர் வேகாதோ அந்த வெயிலிலே வெயிலிலே கிளை உடைக்கி அங்கே வாடி நின்றாள்.
தத்துவம் தைதை தத்தினம் தைதை தாம் தையர் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஆமான் சொல்லு. அப்படி சொல்லு. தாந்தையர் எங்கிலத்தோர் நல்ல பாங்கிமார்கள் பாங்கிமார்கள் இருபுறத்தில் அங்கு சூழ்ந்து வராம்.
தத்துவம் தைதை தத்தினம் தைதை தாம் தையர் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஆமான் சொல்லு. அப்படி சொல்லு. தாந்தையர் தகதகிதோம் தாதாதையா தையத்தோம் தை.
தத்தித்தோம் தகதியதும் தாதாதைய தையத்தோம் தை.